ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அடுத்துள்ள அத்திக்குன்னா கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன் கோவில் வருடாந்திர மாசி மாத மகா தேரோட்டம்.
13/2/2024 செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் கோவில் திருவிழா தொடங்கியது. 14/2/2024 புதன்கிழமை காலை மகா அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெறவுள்ளது. காலை 9:30 மணி அளவில் குத்துவிளக்கு ஏற்றுதல், தொடர்ந்து தேர் முகூர்த்தக்கால் ஊன்றுதல். 15/2/2024 வியாழக்கிழமை அம்மனுக்கு மகா அபிஷேகம், மகா தீபாராதனை மற்றும் விசேஷ பூஜைகள் நடைபெறவுள்ளது. 1 மணி அளவில் அன்னதான நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. அத்திகுணாவில் அம்மன் வீதி உலா நடைபெறவுள்ளது. 16/2/2024 வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணி அளவில் மகா அபிஷேகம், மகா தீபாராதனை மற்றும் பகல் 1 மணி அளவில் அன்னதான நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. அம்மன் வீதி உலா நடைபெறவுள்ளது. 17/2/2024 சனிக்கிழமை காலை 6:30 மணி அளவில் அபிஷேகம், தீபாராதனை, விசேஷ பூஜை நடைபெறவுள்ளது. மதியம் 1 மணி அளவில் அன்னதான நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. மாலை 5:30 மணி அளவில் கூமமலை பகுதியில் அம்மன் வீதி உலா நடைபெறவுள்ளது. 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை மகா அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெறவுள்ளது. காலை 8 மணி அளவில் அலகு குத்துதல், அம்மனுக்கு கொடி அழைப்பு இடத்திலிருந்து புறப்பட்டு அம்மன் சன்னிதானம் வரை வந்தடையும். பரவக்காடு இருப்பவர்கள் காலை 10ஆம் நம்பர் பாடி. அதன்பின் அம்மனுக்கு தேர் வடம் பிடித்தல், தேர் பவனியும் நடைபெற உள்ளது. அனைவரும் ஆதரவு தாருங்கள். தமிழ் வலையொலி அண்ட் சப்ஸ்கிரைப்.